அனைவருக்கும் வணக்கம் சொந்தங்களே. நம்ம கனவு காண்றது எல்லாமே கடவுள் நமக்கு ஏதோ உணர்த்த வரார் அப்படிங்கிறத தான் நான் வந்து இன்றைக்கி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி என்னோடய கனவுல பார்த்தீங்கன்னா சுமங் சுமங்கலியாகவே நிறைய பேர் கனவுல வந்திருந்தாங்க. என்னன்னு தெரியல, நம்ம கோயிலுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேரமாக எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை ஸ்கூல் விட போகும்போது கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போன பிறகு தான் அங்கே தெரிஞ்சதுன்னா அம்பாளே வந்து எனக்கு வளையல் போட்டு விடுறதுக்காக தான் இந்த கனவை வந்து உணர்த்திருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கையிலையும் சரி இந்த கையிலையும் சரி எனக்கு வந்து அங்கே அம்பாள் சன்னதியில் எனக்கு வந்து வளையல் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் அதை வந்து மனப்பூர்வமாக போட்டுக்கிட்டோம். அது இல்லாமல் வெத்தலை, மஞ்சள் கயிறு, குங்குமம், பாக்கு இது எல்லாமே வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. இதிலேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கனவு பலன் ஒவ்வொன்றுமே கடவுள் நம்மளுக்கு ஏதோ வந்து உணர்த்த வரார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். இதோடு எனக்கு செவன்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் அம்பாள் எனக்கு வளையல் போடணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுதான் விதினும் இருந்திருக்கு. அதனால் அவங்களோட சன்னதியில் எனக்கு வளையல் கிடச்சிது. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. யாருக்கெல்லாம் இதே போல் நடந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஆடி வெள்ளிக்கிழமை இன்று மன நிறைவோட சந்தோஷமாக குடும்பத்தை செழிப்பாக வச்சுக்கணும்.